இந்திய சமூகம் தேவையற்ற செயற்கை புரோட்டீன்ஸ்க்கு போய் நோய்களை விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கோங்கிற ஒரு சர்வே எழுதியிருந்தாங்க. ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்தது. ஏன்னா என்னோட பிராக்டிஸ்ல அதை நான் நிறையவே பார்க்கிறேன். இன்னைக்கு புரதங்கள் தேவை என்றால் கோழி இறைச்சி சாப்பிடுங்க. அது வெள்ளை கோழி அல்லது நாட்டுக்கோழி, அதெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம். கோழி கோழி தான். கோழி இறைச்சியை சாப்பிடுங்க, அல்லது வேக வைத்த பயறு வகைகளை சாப்பிடுங்க, அல்லது நம்ம உணவிலேயே அதை எப்படி சேர்க்க முடியும் அப்படிங்கிறத பார்த்து சேர்க்க முடியுமான்னு பாருங்க. தயவு செய்து ஆர்டிஃபிஷியல் புரோட்டீன்ஸை அவாய்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பதினேழு வயசு இருக்க பசங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, நான் ஜிம்முக்கு போறேன், போயிட்டு அங்கிருந்து வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் புரோட்டீனை வாங்கி சாப்பிட்றான். அதுல அவனுக்கு வரக்கூடிய நோய்கள், பின்னாடி வரக்கூடிய நோய்களை பற்றி பெற்றோர்கள் கூட கவலைப்படுவது கிடையாது. கேட்டா இது வந்து லேப் டெஸ்டடு, இது நல்லது, அது இதுன்னு சொல்றோம். ஆனா இன்றைக்கு உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய புரதம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக செயற்கை புரதத்தை